என்னுடைய சேவிங்ஸ்னுடைய அப்டேட்டட் வீடியோஸ் தான் இது. இது ஸோ லாங்காக வந்து நான் எடுத்திருக்கேன். ரெண்டு வாரம் வந்து நான் எடுத்து வச்ச அமௌண்ட்டை எல்லாத்தையுமே உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு நூறு நாளுக்கான சேமிப்பு தொகை அப்படிங்கிறத வந்து ஒரு சேலஞ்சாக வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளுடைய கோல் அமௌண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் தௌசண்ட். ஸோ டேஸ் வந்து ஹண்ட்ரட் டேஸ் நான் டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு நாளுமே நூறுரூபா வந்து நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருந்துருக்கேன். ஸோ வீடியோ காட்டணும் அப்படிங்கிறனால கிராஸ் மார்க் பண்ணாமல் எடுத்து வச்சுட்டே வந்து வந்திருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய டேஸில் எவ்வளோ டேஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஹண்ட்ரட் டேஸ்க்கான அமௌண்ட்டை வந்து எடுத்து வந்து வச்சிடலாம். வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நானூறுரூபா போல் வந்து நான் எடுத்து வச்சுருந்துருக்கேன். இது வந்து நானூறுரூபா. நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்ம எடுத்து வந்து வச்சுருக்கோம் பழைய அமௌண்ட்டு. ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து இதை அப்படியே நம்ம வந்து இந்த பர்ஸில் வந்து மெயின்டைன் வந்து பண்ணிடலாம். ஸோ ஆல்ரெடி ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து வச்சுருக்கேன். ஸோ இது வரைக்கும் அஞ்சு நாள் வந்து நம்ம சே தொடர்ந்து வந்து நம்ம சேமிச்சிருக்கோம். நம்மளுடைய நாட்கள் வந்து குறைவாக தான் இருக்குது. பட் எனக்கு வந்து எல்லாமே ஒரு சில நல்ல எக்ஸ் எக்ஸ்பென்சஸ் வந்து எனக்கு வந்து வந்தது. ஸோ என்னால் தொடர்ந்து வந்து இதை வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண வந்து முடியல. பட் எனக்கு வந்து கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா நம்ம டெய்லி நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கிறது இல்லை, இந்த அஞ்சு மாதத்தில் மூணு மாதம் வந்து சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் டார்கெட்டு. ஸோ கொஞ்சம் வந்து பேக்கப் ஆனாலுமே ஓகே, நம்மளால் வந்து கண்டினியூஸாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நான் எடுத்து வந்து தனியாக வந்து வச்சிடறேன். இதுக்கான கிராஸ் மார்க் வந்து நான் பண்ணிடுறேன். ஸோ ஃபோர் டேஸ்க்கு நம்ம எடுத்திருக்கோம் இல்லையா, அதுவும் ஸோ ஆல்ரெடி ஒன்று எடுத்து வச்சுருந்தது. ஸோ ஃபைவ்க்கு வந்து கால்குலேட் வந்து ஆயிடுச்சு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் நியூ நோட்டு வந்து எனக்கு கிடச்சிது. நம்ம இதுவுமே தொடர்ந்து வந்து நம்ம சேமிச்சிட்ருக்கோம். புது நோட்டு எந்த விதமான அழுக்கும் கரைகளும் இல்லை அப்படின்னா அதை வந்து நம்ம சேமிச்சிட்ருக்கோம். அந்த பாக்ஸில் வந்து இது நம்ம வந்து போட்டுடலாம். ஆல்ரெடி அந்த மாதிரி என்கிட்ட வந்து நோட்டு வந்து இருந்தது. ஒரு ஐம்பது ரூபாய் நோட்டு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஒரு டென் ருபீஸ் அப்படியே புது நோட்டு ஒன்று இருக்குது. ரெண்டு டுவெண்ட்டி ருபீஸ் வந்து ஒன்று இருக்குது. ஸோ இதை வந்து இதே பாக்ஸில் மெயின்டைன் பண்ணி நம்ம எடுத்து வந்து வச்சிடலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த டென் ருபீஸ் காயின் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்து வந்து வச்சிட்ருக்கோம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி எனக்கு மறுபடியும் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் காயின் வந்து எனக்கு கிடைச்சிது. ஸோ இன்றைக்கி வந்து அதையும் வந்து நான் இந்த பாக்ஸில் வந்து தனியாக வந்து எடுத்து வந்து வச்சிட போகிறேன். ஸோ இந்த ten rupees and twenty rupees வந்து எவ்வளோ இருக்குது இது வரைக்கும் சேமிச்சது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிட்றேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, நூற்றி அறுபது ரூபாய் வந்து இருக்குது. பதினாறு, அதாவது இருபது ரூபாய் காயினோடு சேர்த்து வந்து இருக்குது. ஸோ இதையும் நம்ம தனியாக வந்து எடுத்து வந்து வச்சிடலாம்.
அண்ட் நெக்ஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம இந்த சேஞ்சஸ் நம்ம கடைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சேஞ்சஸை நம்ம ஒரு பவுலில் வந்து ரெகுலராக எப்போவும் சேவ் பண்ணுவோம். அந்த பாக்ஸில் வந்து நம்ம போட்டு வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் என்னுடைய சேவிங் challenge இப்போதைக்கு கரண்ட்டில் வந்து போயிட்டுருக்கிறது. இந்த நாலு விதமான சேவிங்ஸ் தான் இப்போதைக்கு வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த இயர் எண்ட் பார்க்கலாம், மேக்ஸிமம் என்னால் இந்த டென் தௌசண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சேவ் பண்ண முடியுதா என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே டே பை டே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன்.